அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இன்றைய செய்திகள் நம்ம எமினி அவதிகள் கிட்ட தான் ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அடுத்தடுத்து பல அதிரடி அறிவிப்புகள் கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்புகள் என்ன, அமெரிக்கா மீது பொருளாதார தடைகள்லாம் விதிச்சிருக்காங்க. அதை தாண்டி பல விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். நம்ம ஃப்ரான்ஸ்லேருந்து ஒரு 12லேருந்து ஒரு 24 பேர் பக்கம் ரொம்ப முக்கியமான பொலிட்டிக்கல் பர்சன், நாங்கள் வந்து பாலஸ்தீனத்தையும் மற்ற பகுதியும் சுற்றி பார்க்கலான் இருக்கோம்னு சொல்லிட்டு விசா பர்மிஷன் கேட்டது. இஸ்ரேல் வந்து மறுத்திருக்காங்க. இந்த மாதிரி பகீர் தகவல் பிரான்ஸையே மறுத்திருக்காங்கன்னா பெரிய விஷயம் இல்லை. இன்னும் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கிறது. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். தற்போதைய வந்த செய்தி, போப் பிரான்சிஸ் அவர்கள், வேட்டிகனில் இருக்கக்கூடிய போப் பிரான்சிஸ் அவர்கள் காலமானார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று தான் தனது ஈஸ்டர் திருநாளுக்கு மக்கள்கிட்ட உரையாற்றி இருந்தார். அது இல்லாமல் ஈஸ்டர் திருநாளில் ஒரு வேண்டுகோளும் வைத்திருந்தார். குழந்தைகளாக அந்த சண்டைகளை நிறுத்துங்கள் சார், காசா இஸ்ரேலுக்கான அந்த யுத்தத்தை வந்து நிறுத்துங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் உக்ரைன் ரஷ்யாவுக்கும் பல கோரிக்கைகளை வந்து ஏற்கனவே பல தடவை விடுத்திருந்தார். அதே போல் நேற்று கடைசியாக ஒரு பார்த்த உலக தலைவர்களில் ஜேடி வேன்ஸ் அவர்கள், ஜேடி வேன்ஸ்னால் அமெரிக்காவுடைய துணை அதிபர், போப் பிரான்சிஸ் அவர்களை சந்திச்சுட்டு தான் அங்கே ரோமிலிருந்து அப்புறம் இத்தாலி ஜார்ஜியா மெலோனி அவர்களை பார்த்துட்டு அங்கேருந்து நேராக இப்போ இந்தியா வந்திருக்கிறார். இந்தியா வந்து தரையிறங்கியிருக்கிறார். அந்த வேட்டிகன்லேயே ஃபஸ்ட்டு சவுத் அமெரிக்காவிலிருந்து ஒரு நபரை தேர்ந்தெடுத்தது இவர் தான் அப்படின்னு முதல் முறையாக சொல்கிறாங்க. 12 வருஷம் தனது சர்வீஸில் வந்து இருந்திருக்கிறார். இந்த 12 வருட சர்வீஸில் மற்ற போப் பிரான்சிஸ் சொன்னார்னா கூட ஓரளவு கேட்டாங்க. பட்டு இந்த போப் பிரான்சிஸ் அவர்களை தான் கொஞ்சம் லைட்டாக எதிர்த்து பேசிட்டாங்க. யாருன்னா அந்த பக்கம் உக்ரைனும் சரி ரஷ்யாவும் சரி ரொம்ப ஒரு மாதிரி அவர் மனசு நோகிற மாதிரி நடந்துக்கிட்டாங்க. ஏன்னா அவர் என்ன பண்ணிட்டாரு, உக்ரைனை ஃபஸ்ட்டு நீங்கள் நாய் குறைக்கிற மாதிரி, அதாவது அவங்க வாசலில் போயிட்டு நீங்கள் குலைச்சிட்டு இருக்கிறதுனால தான் அவங்க உங்களை அடித்தாங்க, அதனால் ரஷ்யா பண்ணது தப்பு இல்லை அப்படின்னு போப் பிரான்சிஸ் அவர்கள் சொன்னார். இந்த கருத்து என்ன பண்ணிட்டாங்க, மிக பயங்கரமான எதிர்ப்பு வந்துருச்சு. ஏன்னா நேட்டோவே வந்து ஒரு குலைக்கிற நாய்ங்க தான், அங்கே போயிட்டு வாசல் நின்று குலைச்சிட்டு இருந்தால் இப்போ தடி எடுத்து அடிக்காமையாக இருப்பாங்கன்னு தலைவர் போப் பிரான்சிஸ் அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். விடுவாங்களா என்ன? அதுக்கப்புறம் இவர் தூக்குறதுக்கே பெருசாக பிளான் பண்ணாங்க. யார்? ஜோ பைடன் டீமும் எல்லாம் பயங்கரமாக பிளான்லாம் பண்ணாங்க. அப்புறம் இவங்க ஃப்ரான்ஸ் வந்து ஃபண்டிங்கை நிறுத்திட்டாங்க. அடுத்தடுத்து பல எதிர்ப்புகள் தொடங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் ரஷ்யா மீதும் குறை சொன்னார். இல்லை இல்லை, ரஷ்யா வந்து தாக்கல் நிறுத்தணும், ஏன் அப்படி நீங்கள் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஜெலன்ஸ்கி டீமும் இந்த பக்கம் வெஸ்டர்ன் டீமும் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தினாங்க. இல்லைனா இன்னும் அப்படியே வெறி கொண்ட வேங்கைகளாக தான் இருந்திருப்பாங்க. பட் அப்பயே ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, ஃபண்டிங் நிறுத்துகிறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம். ஃப்ரான்ஸ்லாம் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, பெரிய அளவுக்கு பண்ணாங்க. இவரை பதவி நீக்கம் பண்ணுவதற்கும் நிறைய விஷயங்கள் எந்த அளவுக்குலாம் ஃபண்டிங் முடக்க முடியுமோ அதெல்லாம் முடக்கும்னு ட்ரை பண்ணாங்க. பட் ஆனால் தலைவர் வந்து சொன்ன கருத்தில் ரொம்ப தெளிவாக இருந்தார்.
எல்ஜிபிடிக்யூக்கு எதிராகவும் கருத்தை வந்து சொல்லியிருந்தார் போப் பிரான்சிஸ் அவர்கள். எல்ஜிபிடிக்யூக்கு எதிராக கருத்து சொல்லும்போது அதற்கு பைடன் நிர்வாகம் வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சு. ஏன்னா அவங்கள பற்றி சொன்னாவே பைடன் நிர்வாகத்துக்கு பயங்கர கெட்ட கோபம் வந்துட்டு பொருளாதார தடைலாம் விதிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பாசம் உள்ள ஆளுங்க. அதுக்கும் வந்து ஏன் ஒரு ஒரு பிரான்சிஸ் ஒரு போப்பாக இருக்கிறவங்க இந்த மாதிரிலாம் சொல்லலாமான்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பல அதிரடி கருத்துக்களை சொல்லி பல வகையில் அந்த கிளைமேட் கேபிட்டலிசம்ன்ற ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லி வளர்ந்த நாடுகள் ஃபுல்லாக கொஞ்சம் நிறுத்தணுன்ற மாதிரிலாம் ஒரு கோரிக்கை வந்து வைத்திருந்தார். 12 வருஷம் தனது சர்வீஸில் பல அதிரடி கருத்துக்களை வந்து நாடுகளுக்கு வந்து விடுத்திருந்தார். பட் அவரோட இறுதி ஆசை என்ன இருந்தது அப்படின்னா, ஒன்று இஸ்ரேல் காசா போர் நிறுத்தமோ, இன்னொன்று வந்து ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தமோ, அதுதான் என்னுடைய இறுதி ஆசைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நேற்று ஈஸ்டர் திருநாள் வாழ்த்துலுமே அதான் சொல்லியிருந்தார். பட் அவருடைய ஆசை எத்தனை நாள் முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா அது இன்னும் அந்த போர் முடிகிறதுக்கு அது கொஞ்ச நாள் ஆகிற மாதிரி தெரியல. ஏன்னா இன்றைக்கி ரஷ்யா வந்து மறுபடியும் தனது தாக்கத்தில் வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்தடுத்த சம்பவங்கள் அரங்கேறி கொண்டு தான் இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் நெருங்கின பாடு இல்லை, இன்னும் ரொம்ப வெறி கொண்ட வேங்கைகளாக தான் இருக்காங்க. இது போப் பிரான்சிஸ் அவரோட செய்தி. இன்னொரு செய்தியை நான் வந்து விளக்கம் கொடுத்துட்டு போயிடலான் இருக்கேன். இன்று நான் நிறைய தமிழக ஊடகங்கள்லாம் நான் பார்த்தேன். நான் அதிவேக 10G இணைய சேவை அறிமுகம், உலகிலேயே 10G சேவை நெட்வொர்க்கை வந்து சீனா அறிமுகப்படுத்தியது அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அது ஒரு சிறு தவறு இருக்குது. சீனா தான் 10G சேவையை வந்து அறிமுகப்படுத்தலை, அதற்கு முன்பே நிறைய நாடுகள் அறிமுகப்படுத்திட்டாங்க, செயலும் படுத்திட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கு லிஸ்ட்லேயே இருக்குது. 10Gயை வந்து அறிமுகப்படுத்தினதில் ஹை ஸ்பீடில் இன்ன வரைக்கும் UAE இருக்காங்க, கத்தார் இருக்காங்க, குவைத்து, பல்கேரியா. அதில் குறிப்பாக சிங்கப்பூர் வந்து அவங்க டெஸ்டிங்கில் ரொம்ப ஸ்பீட் நெட் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிங்கப்பூர், சிலி, ஹாங்காங் இங்கெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் அவங்க ஒரு சில பகுதியில் ரீச் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதிகபட்சம் பார்த்தோன்னா கத்தாரில் 358 Mbps speed வரைக்குமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மீதி மற்ற நாடுகளும் UAE-யிலும் பார்த்தோன்னா 323 Mbps speed அளவுக்கு இருக்குன்றாங்க. அப்புறம் சிங்கப்பூரில் வந்து அல்ட்ரா ஹை ஸ்பீட் பிராட்பேண்ட்லாம் இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கும்போது சீனா வந்து இப்போ தான் வந்திருக்காங்க. அதனால் அந்த ரேஸில் போய் இவங்க கலந்துருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி இவங்க டாப் ப்ரியாரிட்டி, இவங்க தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப தவறான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு செய்தி உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த செய்தியை கேட்ட உடனே நிறைய பேர் அப்படியே உணர்ச்சி பொங்க அப்படியே கையில் இருக்கிற முடியெல்லாம் அப்படியே புல்லரிச்சு அப்படி ஸ்டாண்ட் அப்படி எந்திரிச்சு நின்று கை தட்டி இருக்கிறாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு மிரட்டலான ஒரு பதிவை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கான பிரத்யோக வீடியோ பதிவு இதோ. யார் பேசுறதுங்க? துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? Gaza is for the people of Gaza, பாலஸ்தீனம் belongs to Palestine people. இது ரெண்டும் புரிஞ்சுக்கிட்டோம்ல. ஸோ இதுக்கப்புறமும் நாங்கள் இன்னொரு நிக்காப் வந்து அனு பண்ண மாட்டோம்.
நிறைய பாலஸ்தீனம் வந்து பாலஸ்தீனத்துக்குள்ளே நுழையிறதுக்கு மில்லியன் கணக்கான மக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நுழைஞ்சாங்கன்னா அவ்வளோதான், இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவீங்க. ஸோ எல்லாமே ஒரு லிமிட் தான் இஸ்ரேல் அப்படின்னு இத்தனை நாள் வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்த எர்டோகன் அவர்கள் இன்னைக்கு அப்படி சீறி எந்திரிச்சிருக்கிறார். அந்த கோபத்தை பார்த்தீங்கன்னா அந்த கோபத்தில் வந்து முகம் கொப்பளித்திருக்கிறது, முகம் வந்து அப்படியே அந்த ரொம்ப டர்ன் அவுட் ஆகிருக்கிறாரு. அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் வந்து எந்திரிச்சு நின்று கை தட்டி இருக்காங்க. அதனால மேபி இனி இஸ்ரேலுக்கு எதிரான என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்க, என்னெல்லாம் ஆக்ஷனில் இறங்க போகிறாங்கன்னு தெரியல துருக்கி சார்பாக. ஏன்னா கடும் கண்டனம் வேற, ரொம்ப கோபத்தில் அப்படி வெறியாக பேசுறது வேற. இந்த தடவை நான் உங்ககிட்ட 2 தடவை அதுக்கு தான் வீடியோ பதிவு போட்டு காட்டுறேன். எவ்வளோ எந்திரிச்சு நின்று கைட்டுறாங்க, எவ்வளோ வெறியாக பேசுகிறாரு பாருங்க. அப்போ கூடிய விரைவில் இந்த போர் நிறுத்தம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா எர்டோகன் அவர்கள் சாதாரண ஆள் கிடையாதுல்ல. அங்கே ஐரோப்பானுடைய இரண்டாவது ரட்சகர் அவர் இல்லைன்னா இன்றைக்கி ஐரோப்பாவே கிடையாது. இன்றைக்கி சிரியாவையும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறார். பார்க்கலாம் என்ன விதமான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இல்லை வழக்கம் போல் அந்த மைக்கு ஏதோ மைக்கு கிடைச்சதுன்றதுக்காக வெறியாக பேசிட்டு கம்முன்னு ஒதுங்கி போகிறாரான்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன, அமெரிக்காவில் ஒரு 15 நாளைக்கு முன்பு ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்துறதுக்கு முன்பு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒவ்வொரு போர் விமானமும் எந்த நேரத்தில் கிளம்புது, எவ்வளோ தாக்கல் நடத்துகிறாங்க, எந்த பகுதியில் தாக்கல் நடத்துகிறாங்கன்ற ஒரு பெரிய சீக்ரெட்டான ஆர்கியூமெண்ட்ன்றதை விட அமெரிக்கானுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி எக்ஸத் இருக்கிறார் இல்லையா, அவரும் ஜேடி வேன்ஸ் பேசிக்கிட்ட அந்த உரையாடல் வந்து நாங்கள் ப்ரைவேட் சேட்டில் சேட் பண்ணது வந்து வெளியே வந்துருச்சுன்னாங்க. அது பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியது. நம்மளுக்கு அதிர்வலை இல்லை, நம்மளுக்கு சிறுப்பலை தான் ஏற்படுத்தியது. அங்கே இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் செக்டருங்களுக்கெல்லாம் அதிர்வலை. ஏன்னா யூகேவும் கொஞ்சம் பயந்துட்டாங்க, ஐயோ இவங்கள நம்பி நம்ம ஏதாவது பேசி நாளைக்கு இவங்க பாட்டு பொது வெளியில் விட்டுட்டாங்கன்னா நம்மளுக்கு பெரிய டேஞ்சர் ஆயிரும். நம்ம அப்பப்போ நிறைய பொய் சொல்லுவோம், அந்த பொய்யை இவங்க பாட்டு எடுத்து வெளியே மக்கள்கிட்ட கழட்டி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப டேஞ்சர் ஆயிரும். எப்பா நீங்கள் ஜேம்ஸ் பாண்ட் டீமான்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினச்சிட்டு அவங்க கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. அமெரிக்கா கிட்ட இனிமேட்டு அதிகமாக பேசாதீங்கப்பா, நம்ம ஃபோன்லாம் ஒட்டு கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து யூகே உஷாராயிட்டாங்க. மற்ற நாடுகளும் ஐரோப்பாவும் கொஞ்சம் உஷாரானாங்க. அந்த அளவுக்கு எங்க ஒரு ஹவுதிகள் மீது தாக்கல் நடந்தது, எந்தெந்த விமானம் எந்த செகண்டில் எப்படிலாம் தாக்கல் நடத்துகிறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு செக்யூரிட்டி பிரீச்சுங்க. அது சர்வசாதாரணமாக பத்திரிகைகளை வெளியே வருது முன்கூட்டியே அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். கடைசியில் அதை ஃபுல்லாக விசாரணை உத்தரப்பட்டதில் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ரொம்ப பெருமையாக தனது மனைவிக்கு அனுப்பியிருக்கிறாரு. யார்? இந்த பீட்டர் எக்ஸித் அவர்கள் வந்து எங்கப்பா இந்த நேரத்தில் நாங்கள் அனுப்ப போகிறோன்னு. ஏன்னா பதவி புது பதவி, ஏற்கனவே நியூஸ் சேனலில் இருந்தவர், தான் இவர் தூக்கி இங்கே போட்டிருக்காங்க அவரை.
அப்படி இருக்கும்போது கொஞ்சம் ஏதோ பரவசத்தில் மனைவிக்கு அனுப்பியிருக்கிறாரு. அவங்க மனைவி என்ன பண்ணிட்டாங்க, பரவசத்தில் அவங்க தம்பிக்கு வந்து அனுப்பியிருக்கிறாரு. அவங்க தம்பி என்ன பண்ணியிருக்கிறாரு, பரவசத்தில் ஒரு லாயருக்கு அனுப்பியிருக்கிறாரு, இவரோட லாயருக்கு. அவங்க லாயர் என்ன பண்ணிருக்கிறாரு, பரவசத்தில் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பரவசத்தில் செய்தியாளர்கள்லாம் ஷேர் பண்ணிட்டாங்க. பாருங்கோ எந்த அளவுக்கு விஷயம் வந்து ரொம்ப விஷயம் ஆயிடுச்சு. அந்த பத்திரிக்கையில் நில ஹெமினி அவதிகளுக்கே அனுப்பிட்டாங்க. இன்னைக்கு அமெரிக்காவுடைய அது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாச்சு. அது ட்ரம்ப் சார்பாக கேட்கும்போது நாங்கள் விசாரணை உத்தரவிட்டுருக்கோம், பார்க்கலாம் நம்ம சொல்கிறாங்க. சரி, இப்போ பீட்டர் ஹெக்ஸெத் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பாங்களா இல்லை மன்னிப்பு கொடுத்துட்டு போங்க போங்க போய் வேலையை பாருங்கன்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து எகிப்தும் அந்த பக்கம் சீனாவும் மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சி மேற்கொள்ள போகிறாங்க. ஏற்கனவே எகிப்தும் ரஷ்யாவும் போர் பயிற்சிகளை ஒரு 3 நாளைக்கு பண்ணாங்க. அதுவே இஸ்ரேல் தரப்பில் அப்படி முறைச்சி பார்த்துட்டு இருந்தாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கல, அமைதியாக முறைச்சி தான் பார்த்தாங்க. இப்போ சீனாவும் எகிப்தும் போர் பயிற்சி மேற்கொள்றதுல கொஞ்சம் லைட்டாக இஸ்ரேல் தரப்பில் லைட்டாக டென்ஷனில் தான் இருக்கிறாங்க. இன்னும் எந்த அதை கருத்து தெரிவிக்கல. சரி, இவங்க பாட்டுக்கு போர் விமானங்கள் போகணும் அப்படின்னா சீனா தரப்பில் டைரெக்டாக கூட போயிருக்கலாம் எகிப்துக்கு. ஆனால் பாருங்கோ, இங்கே விமானம் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்படி வந்து வளைச்சி எமினி ஏமன் கிட்ட வந்து அதுக்கப்புறம் தான் இப்படி போகிறாங்க. இந்த வரைபடத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த மார்க்கும் ப்ளஸ் வந்து ஃபோட்டோஸோடு போட்டிருக்காங்க. எல்லாமே ஏமனுடைய அந்த பேஸ் பக்கத்தில் வளைச்சி போய் பார்த்துருக்காங்க. அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பாட்டு உங்கள் விமானங்கள் நீங்கள் பறக்க போனீங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 விமானங்கள் Y-20யும் அப்புறம் வந்து J-10Cயும் போனீங்கல்ல, நேராக போக வேண்டியதானே. ஏற்கனவே உங்கள் மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்கள் அவங்களுக்கு எமினி அவதிகளுக்கு கொடுக்குறீங்கன்ற சந்தேகம் வருது. நேராக எங்களுடைய போர்க்கப்பல் எங்கே இருக்குன்னு வந்து எட்டி பார்த்துட்டு அந்த தகவலை அவங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் போகிற வழியில் இப்படி சொல்லிட்டு போகணுமான்னு கேட்குறாங்க இப்போ அமெரிக்கா. எவ்வளோ உங்ககிட்ட வேலை இருக்குது பார்த்தியா சீனா கிட்ட, இந்த மாதிரி வேலை எங்ககிட்ட வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கொஞ்சம் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது அமெரிக்கா தரப்பில். இவங்களும் தான் அப்படி நேராக போயிடக்கூடாதா அப்படின்னு இன்னொரு ஆதங்கம். இன்னொரு விஷயத்தில் என்ன அப்படின்னா, ஹவுதியினுடைய லீடர் மஹதி அல் மசத் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, முடிச்சிட்டோம், கதையை முடிச்சிட்டோம், அமெரிக்காவுடைய ட்ரூமேன் போர்க்கப்பல் வந்து அவுட் ஆஃப் சர்வீஸ், ஒன்றும் வேலையே செய்யலை, ஒன்றும் இல்லை, தொடர்ந்து எங்களுடைய தாக்குதலில் அவுட் ஆஃப் அட்டாக் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த புகைப்படங்கள் ஏமனுடைய மிலிட்ரி வந்து வெளியிடுறாங்க. ஒன்று, அந்த B-2 strategic பாம்பர்ஸை குறி வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏமனுடைய மிலிட்ரியும் அதே தான் உறுதிப்படுத்துகிறாங்க. எஸ் அவுட் ஆஃப் சர்வீஸ், டோட்டலாகவே ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு, இன்னொன்று அடுத்த ஒரு 10 நாளில் எலக்ட்ரோ மேக்னெட் இன்டர்செப்ஷன் கொண்டு வராங்க. அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அப்படின்னா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. அது GPS location திசை மாற்றி வேறு இடத்துல தாக்கல் நடத்துகிற மாதிரி சமீபத்தில் ரஷ்யா உக்ரைன் வாரில் பெரிய அளவுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான ரேஞ்சு இன்னும் 10 நாளில் சம்பவத்தை நெருங்கிட்டுன்ற அளவுக்குலாம் ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு, இன்னும் 10 நாள் உங்களுக்கு அமெரிக்கா, அதுக்கப்புறம் இருக்கு உங்களுக்கு வேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு அறிவிப்பு தான், அமெரிக்கா மீது பொருளாதார தடை போடுவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. மேபி பொருளாதார தடையை கூடிய விரைவில் போட போகிறோம். அதாவது பொருளாதார தடைனா அமெரிக்காவுடைய ஆயிலும் சரி மற்ற எந்த கம்பெனியாக இருந்தாலும் செல்லக்கூடாதுன்ற மாதிரியும் இனி இங்கே வந்து நாங்கள் பெரிய அளவு தடை விதிக்கிறோன்றாங்க. பட் எமினி யகூதிகளோட பொருளாதார தடை எந்த அளவுக்கு இம்பேக்டை கிரியேட் பண்ணலாம் தெரியல. ஏன்னா ஒட்டுமொத்தமாக எமினி யகூதிகளோட ஒரு இயரோட ஜிடிபியே வந்து 21 பில்லியன், அவ்வளோதான் அவங்களோட ரொம்ப குறைவான மதிப்பு தான். பட் அங்கே ட்ரில்லியன் கணக்கில் இருக்குது. அது இல்லாமல் அமெரிக்கா மீது பொருளாதார தடை அப்படின்றது இந்த செய்தி கொஞ்சம் அதிகம்தான். நானும் சரி ஒருவேளை அவங்க நிஜமாவே சொல்லியிருப்பாங்களான்னு சொல்லிட்டு கிராக்கு கிட்ட போய் வெரிஃபை பண்ணேன். ஏன்னா நான் வெரிஃபை பண்ண செய்தியை நான் போகிறேன். நான் கிராக் என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம், அந்த ஹவுதீஸ் வந்து Sayyid Shia Islamic group of Yemen வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி லைட்டாக அரசல் புரசலாக சொல்லியிருக்காங்க. ஒன்றும் முழுமையான முடிவு எடுக்கலை. பட்டு இந்த மற்ற பொருளாதார தடை எப்படி அன்றைக்கி உக்ரைன் வந்து சீனா மீது பொருளாதார தடை போட்டது கொஞ்சம் நம்ம விளையாட்டு செய்திகளாக தான் பார்த்தோம். விளையாட்டு செய்திகளோட ரொம்ப சிறப்பு செய்தி தான் பார்த்தோம். அதை விட ஏமனால் அது அமெரிக்கா மீது பொருளாதார தடை என்பது நான் உயர்த்தி பேசுறதுலாம் இல்லை, பெரிய இம்பாக்டாக ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் கடந்த 2 நாட்களில் கூட இந்த வரைபடத்தில் பாருங்கள், தொடர்ந்து ஏமன் மீது பெரிய தாக்குதலை முன்னெடுத்துட்டு தாங்க. நாங்கள் ரெஸ்டெல்லாம் விடவே கிடையாது, டெய்லியும் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ நான் வீடியோ வரும்போது கூட லோடு ஆகிட்டுருக்கு. தாக்கல் நடத்துறதுக்கான ஆயுதங்கள் வந்து லோடிங் வீடியோ வந்து பாருங்கள், இது ஆகிட்டு தான் இருக்குது. அந்த பெரிய அளவுக்கு தாக்கலும் முயற்சி முன்னெடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ தொடர்ந்து எமினி யகூதிகள் வந்து பல இழப்புகளை வந்து சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இழப்புகளை சந்தித்தாலும் அப்பப்போ அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மீதும் இஸ்ரேல் மீதும் ஏவுகணைகளை அனுப்பி ஒரு அதிர்ச்சி வைத்தியமும் கொடுக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா இன்னும் அவங்களுடைய அண்டர் கிரவுண்ட் இருக்கக்கூடிய ஆயுத ஸ்டோரை மட்டும் அமெரிக்காவால் நெருங்க முடியலன்றதையும் யதார்த்தமான உண்மையும் கூட. சரி, அதை தாண்டி ஹமாஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று கூட ஒரு சில ஊடகங்கள் வந்து ஆள் எடுத்தாங்க 30,000 பக்கத்துலன்னு சொன்னாங்கல்ல, அதை ஹமாஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணதாக அந்த டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்காங்க. ஆமாம் 30,000 பேர் மக்களை வந்து புதுசாக ஹமாஸுடைய உறுப்பினர்களாக எடுத்திருக்காங்க. அந்த ஹமாஸுடைய உறுப்பினர்களுக்கு கொரில்லா பயிற்சியிலிருந்து மற்ற பயிற்சி, ராக்கெட் எப்படி அவரெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டதுக்கப்புறம் எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, இஸ்ரேல் வந்து இன்னும் அதிகமான தாக்குதலை முன்னெடுக்கிறதுக்கு இப்போ ஹமாஸினுடைய இப்போ மக்கள் இது எல்லாமே ஹமாஸினுடைய மெம்பர் ஆக்கிறதுக்காக இப்போ இறந்தவங்க லிஸ்ட்டை யார் சொன்னாலுமே இவங்களாம் புதுசாக சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் முழுமையாக அங்கே இருக்கிற அத்தனை பேருமே ஹமாஸினுடைய மெம்பராக சேர்த்துவதற்கும் நிறைய வாய்ப்புகள். ஏன்னா இஸ்ரேல் தாக்குதல் அந்த அளவுக்கு நிகழ்த்திட்டு இருக்காங்க. நம்ம நேற்று பதிவு, அதுக்கு முன்னால் ஆர்கே சேனல் பதிவு நம்ம சொல்லியிருந்தோம். ப்ரெஷர் அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க. போன தடவை என்ன பண்ணாங்கன்னா கிரவுண்ட் ஃபோர்ஸ் உள்ளே போயிட்டு தாக்கல் நடத்தினாங்க. இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா பெரிய அளவுக்கு வான்வெளி தாக்குதலே ஃபுல்லாக நிகழ்த்திட்டு இருக்காங்க. நேற்று உங்ககிட்ட என்ன சொன்னேன், கடந்த 24 மணி நேரத்தில் 6 C-17 cargo விமானம், அமெரிக்காவுடைய விமானம் வந்ததாக சொன்னால் 6 இல்லைங்க 8 வந்திருக்கான். 8 போர் விமானம் இன்றைக்கும் வந்து இறங்கிட்டே தான் இருக்குது. அதனால் ஒட்டுமொத்தமாக காசாவுக்குள்ளார எந்த கட்டிடங்களும் இல்லாத அளவுக்கான முயற்சிகளை இஸ்ரேல் முழுமையாக இறங்கியிருக்கிறது. அதற்கான நெதன்யாகுவோட டைலாக்கும் அப்படி தான் இருக்குது.
பிணைய கைதிகளை விடுவிச்சா கூட இனி ஆயுதங்களை போட்டு சரண்டரானா மட்டும்தான் காசா மக்களுக்கோ ஹமாஸுக்கோ விடுதலை, இல்லைன்னா வாய்ப்புகளே இல்லை. அது எங்கள் சாய்ஸ், அவ்வளோதான். இனி நாங்கள் தான் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கோம், இனி அவங்க கிடையாது. அப்படி இல்லையா ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆக சொல்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கான தாக்குதல். அப்படின்னு இந்த பக்கம் வந்தால் சீனா இருக்காங்களே, சீனா வந்து பசிபிக் ஓஷனில் இந்த புகைப்படத்தை நீங்கள் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ சீனா வந்து இதுக்கு தான் லாக்கி, குப்பை கூடங்கள் ஆக்குவதற்கு தான் லாக்கி, இந்த கிஃப்ட் ஃப்ரம் சீனா இந்த பசிபிக் ஓஷன் சொல்லிட்டு அடுத்த ஒரு புயலை கிளப்பியிருக்காங்க. இது என்னென்ன தடைகள் வரப்போதோ தெரியல. சரி பார்க்கலாம். நம்ம இப்போ நேராக அங்கேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சிட்டு எங்கே போகலாம்? ரஷ்யா உக்ரைன் கிட்ட போயிடலாம். ரொம்ப சண்டை மறுபடியும் தீவிரமாயிடுச்சு. ஏன்னா அமைதி ஒப்பந்தம் 2 நாள் தான், 2 நாள் முடிஞ்சு உடனே ஏதோ இந்த காத்திருந்ததை மாதிரி ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, அடுத்தடுத்த ட்ரோன் தாக்கல். இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, திடீர் திடீர்னு இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, உள்ள வந்து பெரிய ஒரு வேவ் தாக்குதல். ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐயா நீங்கள் எங்கே சீஸ்பயர் அமுல்படுத்துனீங்க, எங்கே நீங்கள் முடிவு பண்ணி எனக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சீஸ்பயர் வாயில மட்டும்தான் அமுல்படுத்துனீங்க, தாக்குதல் இல்லையே. கடந்த 24 மணி நேரத்தில் நீங்கள் அனௌன்ஸ் பண்ண சீஸ்பயர் அப்போ 20,000 டைம்ஸ் 24 மணி நேரத்தில் நீங்கள் தாக்கல் நடத்திருக்கீங்க, ப்ரோக் பண்ணியிருக்கீங்க. 67 கிரவுண்ட் அசால்ட்டு, கிரவுண்ட் லெவல் தாக்குதல், 1355 கேசஸ் வந்து ஆர்டிலரி ஷெல்லிங்கு, 673 FPV drone attack நடத்திருக்கீங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து அமைதியாக இருந்தீங்கன்றது எந்த வகையில் ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கோ அப்படின்னு ஜெலன்ஸ்கி சார்பாக சொல்கிறாரு. டென்ஷன் ஆகிறாரு. இதுக்கெல்லாம் அமைதி ஒப்பந்தம், தாக்கல் நிறுத்தணும்னு வெளியில் சொல்லாதீங்க அப்படின்றாங்க. அதற்கு ரஷ்யா தரப்பில் சொல்லிட்டாங்க, நீங்கள் முதல்ல வெளியே சொல்லாதீங்க, நாங்கள் சொன்னதுக்கப்புறமும் நீங்கள் HIMARS மூலிமா தாக்கல் நடத்திருக்கீங்க, பெரிய அளவுக்கு ரஷ்யா நிலைகள் உள்ளே நீங்கள் தாக்கல் நடத்திருக்கீங்க, நீங்களும் வயலேட் பண்ணிட்டீங்க, அந்த வயலேட் பண்ணுறதை மீறி தான் நான் தாக்கல் நடத்தணுன்றாங்க இப்போ ரஷ்யா தரப்பில். அதெல்லாமே இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா வந்து அந்த வயலட்டை மீறினதுக்கான பனிஷ்மெண்ட் தான் முடிச்ச உடனே நாங்கள் தாக்குதல் வந்து அதிகம் பண்ணுற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு தரப்புலையும் மறுபடியும் வெடிச்சிருச்சு, பெரிய அளவுக்கான தாக்குதல். இருந்தாலும் ட்ரம்ப் அவர்கள் தனது நம்பிக்கையை வந்து நிறுத்தவில்லை. இரண்டு தரப்புலையும் அமைதிக்கான பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இனி இரண்டு நாடுகள்கிட்டையும் நாங்கள் பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அதனால் ஹாப்பி, குமுதா ஹாப்பி, போரும் நின்றும், வெரி குட் வெரி குட்னு இருக்காங்க. கோல் டவுன் கோல் டவுன் சொல்லிட்டு 2 கோல் டவுனை போட்டிருக்கிறாரு. ஆனால் எனக்கு ஆகிற மாதிரி தெரியல, ரொம்ப வெறிபிடித்த வேங்கைகளாக இருக்காங்க. இருந்தாலும் என் சந்தேகத்தை பண்ணி எனக்கு ரொம்ப கிளாரிட்டியாக வரைபடத்தோடு கொடுத்ததுக்கு நன்றி. அங்கே இருக்கக்கூடிய ரஷ்யா ஊடகங்களுக்கும் மற்ற ஊடகங்களுக்கும் நான் சொல்கிறேன். நான் அதே போல் ஐரோப்பா ஊடகங்களுக்கும் இது வந்து சார்ட்டு போட்டிருக்கோம் இல்லையா, இந்த சார்ட்டு வந்து இறந்த உடல்களை டெட் பாடிஸை ரிட்டர்ன் கொடுத்ததுங்க. இந்த நீல கலர் இருக்குது பற்றியா, அது வந்து உக்ரைன் வீரர்கள் இறந்ததை ரஷ்யா திருப்பி கொடுத்துருக்காங்க. இந்த சிவப்பு கலர் இருக்குல்ல, அது ரஷ்யா வீரர்கள் இறந்ததை உக்ரைன் வந்து திருப்பி கொடுத்துருக்காங்க. 2023 ஆரம்ப கட்டத்தில் 1-4 ஜூலை 1-4 ஆகஸ்டில் என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யா தெரியாமல் உள்ளே போய் இந்த பேராஷூட்லாம் இறங்கி பெரிய அளவுக்கு மாட்டினாங்க. அப்போ தான் 160 பேர் பக்கம் இறந்து போனாங்க. இறந்து போனது இவங்க 62 பக்கம் திருப்பி கொடுத்தாங்க. பட் இப்போ சமீப காலமாக பாருங்கள், இவங்க 909 பக்கம் இருந்தாலும் இவங்க ரிட்டர்ன் பண்ணுறது 43 தான். எங்கே தான் சார் போச்சு? இல்லை வசனம் மட்டும் விடுறீங்களே. இந்த சார்ட் இன்னொரு கூட ஒத்து பாருங்கள், அவங்க 900 பேர் பக்கம் இருந்தாலும் இவங்க ரிட்டர்ன் கொடுக்குற 43 பேர் தான். இறப்புகள் கொஞ்சம் கூட பக்கம் நெருங்கலையே. உங்கள் 73ஆம் புலிகேசியோட டீமோடைய ரிப்போர்ட்டும் உங்கள் ரிப்போர்ட்டும் எங்கேயோ தவறு நடக்குது. ஒரு நாளைக்கே 1200 பேர் இறந்து போகிறாங்கன்னு சொல்கிறீங்களே, 9 லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்கன்றீங்களே, உங்கள் பக்கம் 30,000 40,000 தான் இறந்து போனாங்கன்னு சொல்கிறீங்களே. ஆனால் ரிப்போர்ட்டை பார்த்தோம் அப்படின்னா உங்கள் தரப்பில் தானே இறப்பு அதிகமாக நீங்கள் டெட் பாடிஸை வாங்கிட்டு இருக்கீங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன கணக்குன்னு தெரியலையே. பொய் பேசலாம், அப்படி ஏக்கரா கணக்கில் பொய் பேசலாமா அப்படின்றதுக்காக இன்னொரு ப்ரூஃப். நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருந்தோம், ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு பிரிட்டிஷ்னுடைய ஆர்மி என்ன பண்ணிட்டாங்க, ட்ரோனு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஹை மைக்ரோவேவ் மூலியமாக நாங்கள் வீழ்த்துறோன்றதுக்கான டெஸ்டிங் எடுத்துகிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க இல்லையா. அதை அந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள். இந்த மேபி இது இன்னும் கொஞ்ச நாளில் அங்கே உக்ரைனுக்கு அனுப்ப போகிறாங்க. இதை அனுப்பி நாங்கள் டெஸ்டிங் எடுக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உக்ரைன் வந்து வாராஜா வாராஜான்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ட்ரம்ப் அந்த பக்கம் ஓரமாக ஒரு பக்கம் நான் அமைதி ஏற்படுத்தினா அமைதி ஏற்பண்ண அவர் ஒரு பங்கு பாவம் புலம்பிட்டு இருக்கிறாரு. ஏன் இந்த பக்கம் அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் வந்து திரும்ப திரும்ப பேசுகிற நீ திரும்ப திரும்ப பேசுனா அவர் ஒரு பக்கம் டென்ஷனாக போயிட்டாரு. சம்மந்தப்பட்ட நாடுகள் போர் நிறுத்தத்தை பேருக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க ஈஸ்டர் திருநாளுக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்ததோட தாக்குதல் அதிகம் பண்ணி இருக்காங்க. இவங்க எல்லாம் ஏதோ ஒரு நிலைமையில தான் இருக்காங்கன்னு தோணுது அந்த செய்திகளை பார்க்கும் போதே நம்மளுக்கு. அடுத்த செய்தி நம்ம நேராக எல்சல்வாடாருக்கு போயிடலாம். எல்சல்வாடாரில் வெனிசுலானுடைய கைதிகள்ன்றதை விட இல்லீகலாக அமெரிக்காவுக்குள்ளே நுழைஞ்சவங்கள ஒரு 252 பேர் நாடு கடத்திட்டாங்க. வெனிசுலா ரிட்டர்ன் வாங்க மறுத்ததுனால, அதாவது எல்சல்வடாருக்கு அனுப்பிட்டாங்க அவங்க வெனிசுலா அக்செப்ட் பண்ணாதனால. இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னா எல்சல்வடாருடைய சிறையில் இருக்காங்க. இனி அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா எழுதி கொடுத்துட்டாங்க, அந்த 252 பேரை நீ என்னன்னாலும் பண்ணு, அது உங்கள் சாய்ஸு, அது இனிமேட்டு எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்த உடனே இப்போ பக்லி என்ன பண்ணுறாருன்னா வெனிசுலாவுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு. வெனிசுலா வாங்க வாங்க, இந்த 252 பேரும் உங்ககிட்ட நான் ஒப்படைக்க தயாராக இருக்கிறேன். பதிலுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சிறை வாசிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஒரு 252 பேர் பக்கம் எனக்கு திருப்பி ரிட்டர்ன் கொடுக்குறீங்களா மதுரா அவர்களே அப்படின்னு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கிறார். வெனிசுலா அதை பயன்படுத்த போகிறாங்களா என்னன்னு தெரியல. நம்ம இஸ்ரேலினுடைய செய்திகளை பார்த்துட்டு நம்ம முடிச்சிடலாம். நம்ம இப்போ வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அதாவது மேலே ஒரு சின்ன பகுதி ஏரோ மார்க் மாதிரி போட்டிருக்கு இல்லையா, அதை வந்து காசாங்க, காசா ராஃபாவுடைய பகுதி. ஒரு 47 கிலோமீட்டர் இந்த பக்கம் தள்ளி இங்கிருந்து எங்கள் எகிப்திலிருந்து அந்த இஸ்ரேலுடைய மிலிட்டரி நோக்கி ஒரு சில கன் ஷூட் நடந்ததாகவும் இல்லை இராணுவத்திலிருந்து திடீர் தாக்கல் நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. திடீர்னு அந்த சைடு நோக்கின்றாங்க. அவ்வளோ சீக்கிரம் எகிப்து நடத்த மாட்டாங்க, ஏதாவது தெரியாமல் ஏதாவது கையை அழுத்திருக்கும். ஆனால் எகிப்து பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் திடீர்னு எதிர்க்க மாட்டாங்க, வாய்ப்புகள் இல்லை. அதுவும் இந்த மாதிரியான சூழ்நிலை நோ சான்சஸ் இருக்குது. ஏன்னா கை தெரியாமல் பட்டுருச்சா என்னன்னு தெரியல. பட் ரொம்ப பரபரப்பாக அந்த செய்தியை சொன்னாங்க. இல்லையே எகிப்து அந்த அளவுக்கு போக மாட்டாங்க, ஆனால் உறுதிப்படுத்தியிருக்காங்க இஸ்ரேல் தரப்புலேயே. ஆமாம் ஆமாம், ஒரு கன் ஷூட் நடந்தது எங்கள் பக்கம் தான் வந்திருக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை என்ன நடக்க போதோ தெரியல. இஸ்ரேலினுடைய முக்கியமான அஃபீஸ் தான் இந்த வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. சிரியானுடைய கோல்னைட்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் கைப்பற்றினாங்க இல்லையா, அது முழுமையாக எப்படி இருக்குது, என்ன சூழ்நிலை இருக்குது, எங்கெல்லாம் நம்ம வளைச்சி வளைச்சி ஏரியாவை நம்ம ஏரியாவுக்குள்ளே கொண்டு வரலான்ற மாதிரி ஆய்வு உட்படுத்தியிருப்பது ஒரு அந்த இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. அதே போல் சிரியானுடைய ஃபோர்ஸஸ், அதாவது தாரா ப்ராவினன்ஸ்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து சுவாடியா ப்ராவினன்ஸ் பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு மினிமம் கப்பல் மாதிரி அதில் ஃபுல்லாக ஆயுதங்களை, இந்த வீடியோ பதிவு பாருங்கள், ஆயுதங்களெல்லாம் எடுத்து வந்து சிரியாக்குள்ளே வர்றதுக்கு பெரிய பிளான் பண்ணியிருக்காங்க. அதை போய் பிடிச்சிட்டாங்க. மேபி நான் நேற்று சொன்ன மாதிரி தான் ஹெஸ்புல்லாவுக்கான ஆயுத வழி வந்து சிரியாவுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நேற்று அராச்சி அவர்கள் கூட என்ன சொன்னார்னா, இனி எங்களுக்கும் சிரியாவுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் கம்ப்ளீட்டாக கட் ஆகிடுச்சு, நான் உங்ககிட்ட பேசணும் கூட விரும்பலை, இப்போதைக்கு அந்த சான்சஸ் இல்லை, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன பேசிக்கலாம், இப்போ எங்களுக்கு அவங்களுக்கு ரிலேஷனே கிடையாதுன்ட்டாங்க. அப்படின்னும் போது ஹெஸ்புல்லாவுக்கான ஆயுத வழி அங்கே கிடையாது. ஸோ அப்படி கடல் வழியாக வேறு வழியாக கொண்டு வரும்போது பிடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. இந்த ஒரு பதிவு வந்து பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. அடுத்து பிரான்ஸ்ல இருந்து ஒரு 27 ஃபார் லெஃப்ட் விங்கினுடைய லா மேக்கர்ஸ் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இருக்கிற சூழ்நிலையை பாலஸ்தீனத்துக்குள்ளே வந்து பார்க்கறதுக்காக வராங்க. இவங்க எதுக்காக வராங்க? அவ்வளோதான், இப்போ ஆட்சி இந்த மாதம் 28 அடுத்த மாதத்துல ஜூலைக்குள்ளார பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கை அனௌன்ஸ் பண்ணணும், தனி நாடு நாங்கள் அங்கீகரிக்கிறோன்னு சொல்லிட்டு. அதற்கு முன்பு பிரான்ஸுடைய லா மேக்கர்ஸ் எல்லாம் பாலஸ்தீனத்துக்குள்ளே வந்து பெரிய அளவுக்கு விசிட் பண்ணுவாங்க, இருக்கிற சாதக பாதகமான சூழ்நிலை என்ன, நம்ம என்ன மாதிரியான உதவிகள்லாம் செய்யலான்ற மாதிரி. இப்போ முழுமையாக பாலஸ்தீன் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னா அங்கே இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இஸ்ரேலோட அனுமதி இல்லாமல் வெளியேறதோ உள்ளே வரதோ கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன்னா அங்கே பாலஸ்தீனுடைய பிரைம் மினிஸ்டர் அப்பாஸ் அவர்களே வந்து நான் வெளியேறும் போது இஸ்ரேலுக்கிட்ட பர்மிஷன் வாங்கினாங்க. இஸ்ரேல் வந்து நீங்கள் ஹெலிகாப்டரில் போகக்கூடாது, நீங்கள் நேராக போயிட்டு ஜோர்டனில் போயிட்டு ஜோர்டன்லேருந்து போங்க அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்தாங்க. ஸோ அந்தளவுக்கு முழுமையாக கட்டுப்பாட்டில் இருக்கும்போது இப்போ பிரான்ஸுடைய லா மேக்கர் வந்து யாருக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்? இஸ்ரேலுக்கிட்ட வாங்கணும். இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நகி நை ஹே அலோடு ஹே நை ஹேன்ட்டாங்க. அவ்வளோதான், முடியாது. பிரான்ஸுடைய லெஃப்ட் விங்காக இருக்காங்க, அதனால் அவங்கெல்லாம் அந்த மாதிரி நிலைப்பாடு எடுப்பாங்க.
உள்ளே வந்துடாதீங்க, நாங்கள் கோவத்தில் இருக்கிறோம், நாங்கள் பாட்டு ஏதாவது போட்டு தள்ளிட போகிறோம், அது பிரச்சனை ஏதாவது ஆயிரப்போகுது, அதுவும் உங்களை பார்த்தாவே பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களை பார்க்குற மாதிரி இருக்குது, சப்புன்னு அரையிற மாதிரி இருக்குது, வந்துடாதீங்கன்ற மாதிரி யார் இஸ்ரேல் தரப்பு ரொம்ப டென்ஷனாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இனி பிரான்ஸ் தரப்பில் என்ன விதமான ரியாக்ஷன் கொடுக்க போகிறாங்க, இல்லை இஸ்ரேலுக்கு பொருளாதார தடை விதிக்க போகிறாங்களான்னு தெரியல. வர வர ஆண் வர்க்கத்துக்கு பாருங்கள் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை வந்துடுச்சுங்க. 1981 IPS batch, அவர் டிஜிபியாகவும் இருந்திருக்கிறாரு. வயசு இப்போ அவருக்கு 68 வயசு. அவங்க ஒய்ஃப் பேர் வந்து பல்லவி. உட்காந்து சாப்பிட்ருக்கிற ஆளை ஒரே போடா போட்டுட்டாங்க அவங்க மனைவி. காரணம் சொத்து பிரச்சனைன்றாங்க. ஏப்பா ஒரு ஐபிஎஸ், முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரிக்கு இந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லையே, சாதாரண மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும் என்ற மனவேதனையுடன் இந்த பதவியை முடித்துக் கொள்கிறேன். பாருங்க, முடிச்சிடுவாங்க. கொஞ்சம் உஷாராக இருந்துக்க வேண்டியதுதான் மக்களே, கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க, வேறு வழி இல்லை. நம்ம கல்யாணம்னு பண்ணிட்டா பாதுகாப்பாக இருந்து தான் ஆகணும் இல்லையா? ஒன்று உங்கள் மனசு வேற எங்கேயும் போயிருப்பது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.